கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவாக்கு 23ஆம் சங்கீதம் 5வது வசனம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று இந்த வசனம் சொல்கிறது. பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்பது இரண்டு வித கருத்துள்ளது. இதில் ஒன்று பூரிப்புள்ள பாத்திரம், மற்றொன்று துக்கம் நிறைந்த பாத்திரம். இவ்விரண்டும் நிரம்பி வழியக்கூடியவைகள்தான். கிறிஸ்துவுக்குள் சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் அவருடைய பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் கூட பங்கு பெற வேண்டும். நாம் அவருடன் பாடுபட்டால் அவருடன் ஆளுகையும் செய்யலாம். இக்காலத்திற்குரிய பாடுகளை நாம் எண்ணும்போது இனிவரும் மகிமைக்கு இது ஒப்பாக இருக்காது. இதனால் நாம் உபத்திரவத்தில் சந்தோஷப்பட வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இதன் மூலம் எவ்வளவாக உபத்திரவத்தை பொறுமையாக நாம் சகிக்கிறோமோ அவ்வளவாக சந்தோஷமும் நிரம்பி வழியும் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பெற்றுக்கொள்ள இருக்கிறதான சந்தோஷமானது எந்த ஒரு காரியத்தோடு கூட, எந்த ஒரு பொக்கிஷத்தோடு கூட அதை ஒப்பிட்டு பார்க்கவே முடியாது. அது வெளியேறப்பெற்றது, நிகரற்றது, ஒப்பிட முடியாதது. அப்படிப்பட்டதான அந்த பொக்கிஷத்தை, அந்த மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்க காத்திருக்கிறோம். அந்த பரலோக மகிமை, அந்த நித்திய வாழ்வின் மகிமை நாம் பங்கு பெற காத்திருக்கிறோம். ஆகினாலே வரும் காரியத்தில் உள்ளதான சந்தோஷத்தை எண்ணும்பொழுது நிகழ்காரியங்களிலே, நிகழ்காலங்களிலே நடக்கிறதான காரியங்கள், சம்பவங்கள், சூழ்நிலைகள், பாடுகள் அவைகளுக்கு நிகராக இருக்காது. ஆகினாலே பொறுமையோடு கூட நாம் சகித்து கொள்வோம், அனுபவிப்போம். என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்ற வசனத்தின்படி நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக இருக்கிறோம். எண்ணெயால் பரிசுத்த ஆவியினாலே நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களாக இருக்கிறோம். நாம் நிரம்பி வழியும்படியான மகிழ்ச்சிக்குள்ளாக நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். ஆகினாலே இடையில் வருகிறதான பாடு, துன்பம், கஷ்டங்களை குறித்து நாம் அதிகமாக அலட்டிக்கொள்ளாதபடிக்கு, அவைகள் மீது அதிகமான கவனம் வைக்காதபடிக்கு அவைகளை உதறி தள்ளிவிட்டு நாம் லக்கை நோக்கி தொடர்ந்து ஓடுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.